இங்க வயசானவங்க மல்லி சரங்குத்தில இருக்கான் ஐயப்பா.
ஐயப்பா நீங்க
கா மதிய சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஏறினான் ஐயப்பா.
ம். புரியுது பகவானே.
நேற்று காலைல எட் நேற்று காலையில எட்டு மணிக்கு பெருவழி கிளம்புனேன் ஐயப்பா.
புரியுது பகவானே, புரியுது. பெருவழியில வந்துட்டு சரிங்க பகவானே.
அஞ்சரை மணிக்கு முக்குயில ஆ எட்டு மணி காலைல எட்டு மணிக்கு பேருவழி. அந்த காலை கட்டிக்கு மூணு மணி நேரம் வர காலை கட்டி சுத்த விட்டு அஞ்சு மணி நேரம் அஞ்சரை மணி நேரம் ஆக்கிட்டாங்க.
ம். புரியுது பகவானே. எந்த வழியா இப்ப வந்தீங்க காளைகட்டிக்கு?
பேரூர் பேரூர் தோர்ல இருந்து ரைட்டு கட் ஆகணும் பகவானே.
சரிங்க பகவானே.
அது இல்லாம அதை தாண்டி போய் ரைட்டு கட் ஆகுது.
புரியுது பகவானே, புரியுது.
ஆஹ் பேரூர் தோடுல இருந்து காலை கட்டி போறதுக்கு ஒரு நெட்டு கூட வராது.
ஆமா ஐயப்பா.
ஒரு நெட்டு ஒரு ஏத்தம் கூட வராது. அப்படியே சமதளமாவே போகும்.
ம்.
ஒரு பெரிய நெட்டு வந்து ஏறி இறங்கி அதுக்கப்புறம் தான் காலை கட்டிக்கு வர வேண்டியதா இருக்கு.
புரியுது பகவானே, புரியுது.
நீங்க போயிருப்பீங்க, நான் சொல்லவே தேவை உங்களுக்கு. பேரூர் இருந்து காலை கட்டிக்கு ஒரு நெட்டு கூட வராது, ஒரு ஏத்தம் கூட வராது, ஃபுல்லா சமதளம் தான்.
கண்டிப்பா ஐயப்பா. இப்ப சுத்தி விட்டு வேற வழியில போற சொல்றாங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆமா சார், ஆமா ஐயப்பா.
புரியுது.
பேரூத்தோட தான் பேரூர் தோடுல இருந்து இப்போ அப்படியே ரைட்டு கட் பண்ணி அப்படியே ஒரே ஸ்ட்ரைட் பண்ணா உங்களுக்கு காலைக்கட்டி கிட்ட வந்துடும்.
ம்.
அதுல இருந்து அப்படியே நேரா போய் அந்த பழைய பழைய ரூட்டை கட் பண்ணிட்டானுங்க.
கண்டிப்பா ஐயப்பா. ம். ம். புரியுது பகவானே, புரியுது.
கட் பண்ணி சபரிமலை போற ரூட்னு போர்டு போட்டு இப்பவும் போர்டு இருக்கு. ஆனா எனக்கே கன்ஃபியூஷன் ஆச்சு, எதுக்கு இந்த சைடு அனுப்புறானுங்க, இப்படிதானே போகணும் அப்படின்ட்டு அப்படியே நேரா போக சொல்லிட்டாங்க.
புரியுது சாமி. ம். ம். கண்டிப்பா ஐயப்பா.
நேரா போய் அப்படியே ரைட்ல இறக்கி விடுறானுங்க. ரைட்ல இறக்கி விட்டா சுத்திக்கின்னு போகுது.
ம். புரியுது பகவானே.
காலை கட்டி போறதுக்கு ஏத்தமே வராது.
கண்டிப்பா ஐயப்பா.
ரொம்ப சுத்த விட்டானுங்க ஐயப்பா. அப்புறம் அப்படி இப்படி போயிட்டு அஞ்சரை மணிக்கு முக்குயில மாட்டணும்.
சரிங்க பகவானே.
காலையில ஏழு மணி ஏழே காலுக்கு திறந்து விட்டானுங்க.
சரிங்க. இப்ப இன்னைக்கு காலைல ஏழு மணிக்கு.
இன்னைக்கு காலையில சாமி ஏழே காலுக்கு திறந்து விட்டானுங்க.
சரிங்க.
நைட்டு ஒரு மணி யானை இறங்கிச்சு முக்குழி வீதியில, நாங்க இருந்த வீதியில.
சரிங்க ஐயப்பா. சரிங்க. நல்லது பகவானே.
ஒரு ஒன்னாவில போயிடுச்சு, யாருக்கு எதுவும் இல்லை, இல்ல போயிடுச்சு சாமி, போயிடுச்சு.
என்னாச்சு இப்ப? யாருக்கு எந்த இஷ்யூ இல்ல இல்ல?
இறங்கி உள்ள கூட வரல, அதுக்கு இறங்கி போயிடுச்சு.
ம்.
அந்த கரண்ட் கம்பி ஒயர்லாம் போட்டிருக்காங்களே, அதனால உள்ள வர முடியல.
சரிங்க. ம். ஆமா ஐயப்பா.
அதால அங்க டாய்லெட் போனவங்க மட்டும்தான் பாத்துருக்காங்க.
ம். புரியுது பகவானே.
அங்க மட்டும் வந்துட்டு திரும்பிடுச்சு.
புரியுது. சரிங்க ஐயப்பா.
கொஞ்சம் உள்ள வந்து அப்படியே திரும்பிடுச்சு.
ம்.
பப்ளிக் சவுண்டு கேட்டோன்னே லைட்டு கீட்டு போட்டோன்னே எல்லாம் திரும்பிடுச்சு.
ம். புரியுது பகவானே, புரியுது.
யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை.
சரிங்க ஐயப்பா.
அப்புறம் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு பம்பா வந்தேன்.
ம். புரியுது. இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு அப்படிதானே ஐயப்பா?
பம்பா வந்து அஞ்சு ஆமா சார், ஆமா இப்ப இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு பம்பா வந்தேன். இப்ப அஞ்சு மணி குளிச்சுட்டு அஞ்சு மணிக்கு ஏற ஆரம்பிச்சேன்.
ம். ம்.
கட கட கடன்னு சபரிபீடம் வந்துட்டேன் இப்ப.
ம். புரியுது பகவானே.
ஒரு மணி நேரம் கூட ஆகல சபரிபீடம் வரத்துக்கு.
ம்.
தினமும் அப்படி ஏறல ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு.
ம். புரியுது பகவானே.
எப்பவுமே நார்மலா நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஜனம் இருந்ததோ அதே தான் இருக்கு.
ம். புரியுது பகவானே.
ரொம்ப படுத்துறாங்க ஐயப்பா.
இப்போ அஞ்சு மணில இருந்து சரங்குத்திலே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா ஐயப்பா?
சபரி ஆஹா அஞ்சு மணிக்கு ஏற ஆரம்பிச்சேன் ஐயப்பா.
சரிங்க பகவானே.
அஞ்சு மணிக்கு ஏற ஆரம்பிச்சு ஆறே காலுக்கெல்லாம் சபரி பீடம் வந்துட்டேன் ஐயப்பா.
ம். ம். புரியுது பகவானே.
சபரி பீடத்துல இருந்து கொஞ்சம் பாதி தான் வந்தோம்.
ம்.
அப்படியே நிப்பாட்டி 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 அந்த
ம். ம்.
அந்த கூண்டு இருக்கு பாத்தீங்களா, four four C four B four D four A அந்த மாதிரி எல்லாம் எங்கேயும் அடைக்கல சாமி.
ஆமா ஐயப்பா. ம். ஒவ்வொரு இதுலயும் இறக்கிறாங்களா ஐயப்பா? ம்.
அதுல அடைச்சா கூட சந்தோஷமா படுத்து தூங்கலாம் ஐயப்பா.
ம்.
அது எல்லாத்தையும் திறந்து விட்டு பெரிய ஷெட்டு ஒண்ணு வருது லாஸ்டா.
ம். சரிங்க பகவானே.
அந்த பெரிய ஷெட்ல இருந்து திறந்து விட்டு சரங்குத்திக்கு கரெக்டா சரங்குத்தி அந்த பக்கம்னா நாங்க இந்த பக்கம் இந்த லைன்ல அப்படியே ஓப்பனா பனியில உட்கார வச்சிட்டாங்க.
ம்.
சின்ன குழந்தைங்க, வயசானவங்க, கை குழந்தைங்க, ரெண்டு வயசு, மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு, பத்து வயசு, ரொம்ப கஷ்டப்படுதுங்க வயசானதுங்க.
புரியுது பகவானே, புரியுது. ம்.
வயசானவங்க எல்லாம் பெருவழியில வந்து வந்து உக்காந்துருக்காங்க சார். இந்த போலீஸ்காரன் கேட்டா மூணு மணிக்கு தான் ஓபன் பண்ணுவேன் சாமி, அட்லீஸ்ட் படினாச்சும் ஏத்த சொல்லுங்க சாமி, சாமி நாளைக்கு காலைல தரிசனம் பண்ணிக்கிறேன் படினாச்சும், அதுவும் மூணு மணிக்கு தான் படி ஓப்பன்ல தான் இருக்குதான், ஆனா ஏத்த மாட்டாங்களாம்.
புரியுது பகவானே, புரியுது. ஓ. ம். புரியுது பகவானே, புரியுது.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி.
எல்லாத்தையும்.
தயவு செய்து நம்ம சன்னிதியில போட்டுருங்க.
ம்.
வயசானவங்களும் மணிகண்ட சாமிங்களும் மாளிகை போடும் சின்ன மாளிகை போடும் சாமி, தயவு செய்து கூட்டு வர வேணா சொல்லிடுங்க சாமி, தயவு செய்து சொல்லிடுங்க சாமி.
ம். கண்டிப்பா பகவானே, கண்டிப்பா. நிச்சயமா ஐயப்பா.
இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்காக ஹெல்ப் பண்ணுங்க சாமி.
கண்டிப்பா பகவானே, கண்டிப்பா எல்லாரும் தெரியப்படுத்திடலாம்.
அல்லோல படுதுங்க சாமி. ஒரு வீடியோ கால், நீங்க வீடியோ கால்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சாமி எப்படி இருக்கு பாருங்க சாமி.
புரியுது. புரியுது பகவானே. முடிஞ்ச ஒரு வீடியோ கூட எடுத்து அனுப்புங்க ஐயப்பா.
நான் எடுத்து அனுப்புறேன் சாமி. ஆனா இப்போ அதான் ஓரளவு தான் கவர் பண்ண முடியும்.
நல்லது பகவானே.
ஃபுல்லா ஜனம் உட்காந்து ஏந்து என்னால ஏந்து கூட முடியல.
சரிங்க ஐயப்பா.
ஃபுல்லா கிரிப்பு ஸ்காப்பு அடிப்பாதெல்லாம் ரொம்ப வலி எடுக்குது. அப்படியே நானே எடுத்து வேணா அனுப்புறேன் ஐயப்பா.
புரியுது பகவானே, புரியுது. சரிங்க பகவானே, நல்லது ஐயப்பா. சாப்பிட்டீங்களா ஐயப்பா நைட்டு?
ஆ சாமி சார். இல்ல ஐயப்பா, நாலு மணிக்கு அன்னதானம் சாப்பிட்டது
ம். புரியுது சாமி, புரியுது.
பெரியானாட்டத்துல. அதுக்கப்புறம் ஒன்றும் சாப்பிடவே இல்லை.
புரியுது பகவானே.
பையனை கூட்டின்னு வந்தேன், பாவம் படுத்துட்டான். அவனால கால் வலி, குதி கால் வலி ரொம்ப தாங்க முடியல.
புரியுது பகவானே.
அப்படியே கிட்ட எங்க படுத்திருக்கான்னு தெரியுமா? நான் எடுத்து அனுப்புறேன் பாருங்க உங்களுக்கு.
ம்.
நான் இப்ப எடுத்து அனுப்புறேன் பாருங்க, அவன் எங்க படுத்துன்னு இருக்கான் மட்டும் பாருங்க.
புரியுது பகவானே, கண்டிப்பா ஐயப்பா.
இதுக்கெல்லாம் ஐயன் தான் ஐயப்பா ஒரு வழி காட்டணும். எனக்கு கண்ணுல தண்ணியா வருது ஐயப்பா.
கண்டிப்பா நல்ல.
என் பையனோட இருமுடி காணாம போயிடுச்சு ஐயப்பா.
என்ன சொல்றீங்க ஐயப்பா?
அடிச்சு போட்டு தள்ளினதுல இருமுடி தா போ இத்தனைக்கும் அவர் எங்க என் மச்சான் தான் இருமுடியா தாங்கிட்டு வந்தாரு பெருவழியில இருந்து.
ம். புரியுது பகவானே, புரியுது ஐயப்பா, புரியுது.
அப்புறம் தேடி கிடி எடுத்துட்டோம். இப்ப ஒரு மணி நேரமா தேடி எடுத்துட்டோம்.
புரியுது பகவானே. எங்க இப்ப அந்த லைன்ல நிக்கும் போது அந்த ப்ராப்ளம் ஆச்சுங்களா சாமி?
லைன்ல நின்று அந்த கேட்டு, ஒரு கேட்டு கூட போட மாட்டாங்க ஐயப்பா.
ம்.
ஒரு ஒரு கேட்டா போட்டு விட்டா கூட பரவாயில்ல.
ம். ம்.
போலீஸ்காரங்க ஒரு ஒரு பத்து இடத்துல இருக்கிற போலீஸ்காரங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்க.
புரியுது பகவானே, புரியுது.
ஒரு கேட்டுக்கு ரெண்டு போலீஸ் நிற்பாங்க, ஒண்ணுமே இல்லை.
ம்.
ரொம்ப அட்டூழியம் பண்றானுங்க, ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டானுங்க.
புரியுது பகவானே, புரியுது. புரியுது ஐயப்பா.
ஒரு தண்ணி இல்லை இப்ப. என் பக்கத்துலயே தண்ணி இது இருக்கு, டேப்பு.
ம். தண்ணி வரலைங்களா ஐயப்பா அதுல?
தண்ணி வரல, தண்ணி தண்ணி கேட்டு தண்ணி வரல.
புரியுது பகவானே.
பக்கத்துலயே டேப் இருக்கு.
ம்.
நான் அதுவும் எடுத்து அனுப்புறேன் பாரு, தண்ணி வரல.
புரியுது சாமி, புரியுது. கண்டிப்பா ஐயப்பா, கண்டிப்பா நல்ல மாற்றம் வரும் சாமி.
சரிங்க ஐயப்பா. நாளைக்கு காலையில கொஞ்சம் நாளைக்கு காலையில உங்களுக்கு எதனா கொஞ்சம் வேலை இருந்தா கூட இந்த இந்த ஒரு மெசேஜை மட்டும் போடுங்க ஐயப்பா.
எந்த கோரிக்கை பரவாயில்ல ஐயப்பா.
ஒன்றும் இல்லை ஐயப்பா.
நிச்சயமா பகவானே.
மாளிகை சின்ன மாளிகை போறோம், வயசான மாளிகை போறோம், சின்ன பசங்களை அனுப்ப சொல்லிடுங்க ஐயப்பா தயவு செய்து.
ம். கண்டிப்பா பகவானே, கண்டிப்பா அப்படியே அப்டேட் பண்ணிடுறேன் ஐயப்பா.
ஆ ரொம்ப கஷ்டப்படுங்க ஐயப்பா.
புரியுது பகவானே, புரியுது. கண்டிப்பா இந்த நிலைமை மாறும் ஐயப்பா.
ம். அவரு தான் கண்ணை திறக்கணும் சாமி.
நிச்சயமா பகவானே, நிச்சயமா.
அவர் தவ கோலத்துல இருந்து எழுந்து எதனா பண்ணாதான் ஐயப்பா. அவர் தவ கோலத்துல இருக்கிறாரு, நம்மள கவனிக்கிறாரா என்னாலும் தெரிய மாட்டேங்குது.
புரியுது பகவானே, கண்டிப்பா எல்லாம் மாறும் ஐயப்பா. கவலைங்க வேண்டாம் ஐயப்பா.
சரிங்க ஐயப்பா.
நல்லது பகவானே, நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா.
கண்ணெல்லாம் கலங்குது ஐயப்பா. இந்த மாதிரி நான் ஒரு தரிசனம் நான் பார்த்ததே இல்லை ஐயப்பா. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல ஐயப்பா.
புரியுது பகவானே, புரியுது, புரியுது பகவானே, புரியுது.
சரிங்க ஐயப்பா, ரொம்ப நன்றி ஐயப்பா.
சரிங்க பகவானே, பாத நமஸ்காரம் பகவானே.
மன்னிச்சுங்க ஐயப்பா டிஸ்டர்ப் பண்ணது.
நோ இஷ்யூ ஐயப்பா, நோ இஷ்யூங்க சாமி. நீ நல்லபடியா பார்த்து கவனமா இருங்க ஐயப்பா. நல்லபடியா சாமி தரிசனம் பண்ணிட்டோம்.
ஆ சரிங்க, நான் பாத்துக்கிறேன் இப்ப பாத்துக்கிறேன். பையனுக்கு தான் கொஞ்சம் மூக்குல அடிபட்டுச்சு ஒரு ஒரு சாமி இடிச்சதுல.
நல்லது பகவானே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயப்பா சரணம்.
அது ரொம்ப பெரிய பெரிய அடிலாம் இல்லை, சும்மா ஒரு திரும்பும் போது கைப்பட்டுச்சு, வலி வலின்னு சொல்லியிருந்தான்.
ம்.
அது பிரச்சனை இல்லை, தூங்கிட்டான்.
சரிங்க பகவானே, புரியுது.
சரிங்க சரிங்க ஐயப்பா, நன்றி ஐயப்பா.
சரிங்க பகவானே, பாத நமஸ்காரம் பகவானே, பாத நமஸ்காரம்.
ஆ நமஸ்காரம்.